வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த போது தமது உறவுகளை இராணுவத்திடம் கையளித்த நாள் முதல் தமது உறவுகளை தேடி இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் எட்டாம் தேதி முதல் தொடர்ச்சியாக தமது போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாகவும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நாட்களை பூர்த்தி செய்கின்ற மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினத்தில் சர்வதேச நீதியை வலியுறுத்தி வட்டுவாகல் பாலத்துக்கு அருகே மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணலேற்றி சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமடைந்தார். காயமடைந்தவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறை பொன்னால வீதியில் நேற்று காலை மணலேற்றி சென்ற டிப்பர் வாகனத்தை போலீசார் மறைத்துள்ளனர். போலீசாரின் கட்டளையை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் போது ஒருவர் தப்பிச் சென்ற நிலையில் இன்னும் ஒருவர் காயமடைந்தார். சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருள் விநியோகங்களுக்கு வழங்கப்படும் மூன்று சதவீத கழிவை ரத்து செய்யும் தீர்மானத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டில் நாளொன்றுக்கு தேவைப்படும் அளவை விடவும் இரண்டு மடங்கு எரிபொருள் நேற்று முனதினம் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட்டதாக இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று பல எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழமை போன்று இயங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனத்திற்கு எரிபொருள் விநியோகத்தாரர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லீட்டர் எரிபொருள்களுக்கு வழங்கப்படும் மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டது. இதனை அடுத்து மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் வரையில் புதிய எரிபொருள் முன்பதிவுகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என இலங்கை கனிய வள விநியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு முதல் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு அருகே நீண்ட வரிசை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் குறித்த நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து மாவட்ட கிளை உறுப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடி வருகிறது. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட கிளையுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். மன்னார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் எவ்வாறு அணுக முடியும் எனவும், தேர்தலின் போது வெவ்வேறு அணிகளாக செயல்படுகின்ற போது கட்சி நிர்வாகங்களை அமைக்கின்ற போது இணைந்து செயல்படக்கூடிய வகையில் தேர்தலுக்கு முன்னர் ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய கூட்டணியால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட கிளையுடனான கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தினால் அனுப்பப்பட்டதாக கூறப்படும் எந்த ஒரு கடிதமும் கிடைக்கவில்லை என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிய நான்கு கட்சிகளும் தமிழினத்தின் நலன் கருதி மீண்டும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஏனைய கட்சிகளின் தலைவர்களுக்கு கோரிக்கை விடுத்தார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பிய அவர் இந்த கோரிக்கையை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அவ்வாறு கடிதம் தமக்கு கிடைக்கவில்லை எனவும் கடிதம் கிடைக்க பெற்றவுடன் அது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் எனவும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் இதுவரையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இத்துடன் குறித்த மாவட்டங்களில் முன்னூற்றி முப்பது வீடுகள் பகுதியளவில் பாதிப்படைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை யான் ஓயாவின் நீர்மட்டம் கொரவப்பத்தான பகுதியை அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் உக்ரைன் ஆதரவாளர்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கிக்கு இடையே நடைபெற்ற சந்திப்பு கடும் வாக்குவாதத்தில் நிறைவு பெற்றது. கடுமையான வாக்குவாதத்தின் பின்னர் வெள்ளை மாளிகையிலிருந்து உக்ரைன் ஜனாதிபதி வெளியேற்றப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது அமெரிக்காவின் பல பகுதிகளில் உக்ரைன் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் வரலாற்றில் முதல் முறையாக ஆங்கிலத்தை உத்தியோகபூர்வ மொழியாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆங்கில மொழியை முதல் மொழியாக பேசுவோரில் மூன்றில் இரண்டு பங்கினர் அமெரிக்காவில் வகித்து வருகின்றனர். அமெரிக்காவில் பேசப்படும் ஆங்கில மொழி அமெரிக்க ஆங்கிலம் என்று கூறப்படுகிறது. முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மொழிகளை பேசுவோர் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். தற்போது அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வ மொழியாக ஆங்கிலத்தை அறிவித்து நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.